ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு, தூக்கி விடுங்க, நல்லா ஏத்தி விடுங்க.
ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு, ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. என்ன பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும், பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
வாரா பிச்சை முத்து ரொட்டு மேல ஒரு வராங்க போல ஏறிய வராங்க. ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது. கம்பகமூலி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்பகமூலி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். பையனையும் சொல்லி மலையும் சுத்தி வருவேனே. ஏ கையா ரொட்டு மேல
நிக்கிறாரு நிக்கிறாரு, அட ஒதுக்கிக்கங்க ஒதுக்கிக்கங்க.
அவரை கொஞ்சம் ஒதுக்க சொல்லு. எனக்கு அச்சு வெள்ளம். ஆயா என்ன பாய சுருட்டி தலைவனை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்ட? என் முகரைய பார்க்க பிடிக்கலன்னு கேட்கிறேன். என்ன நீ பாட்டுக்கு கோச்சுக்கிட்டு போற? இல்லை உங்க வீட்டுக்காருக்கு எனக்கு எதுவும் தொடர்பு இருக்குன்னு எதுவும் கோச்சுக்கிட்டு போறியா? இல்லை உன் சொத்துல பங்கு காட்டணும் என்னத்தான் அப்படி போற, திரும்பி கூட பார்க்காம?
ஒன்னோட கண்டுக்கல.
என்னைய மதிக்கலை நீனு.
அதான்
சரி போயிட்டு வா. நீ போனா என்ன, பக்கத்துல இன்னொரு ஆயா இருக்கு, அவங்க வீட்டுக்காரர் இருக்க மாட்டாரா? அவரை கரெக்ட் பண்ணிக்குவேன். எதுல விட்டு
எனக்கு
எனக்கு அச்சு வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தாரு, பத்தான் இன்னமும் தாரு. ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது.
அடி அடி அடி.
ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி உட்கார.
லபக்கு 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 லபக்கு. ஏய் முறி
ஏய் உட்காரு, சும்மா துணியை வச்சு வந்திருக்கிறேன், இது சும்மா இரு.
நல்லா இருக்கு.
என்னத்தா பக்க பக்கன்னு 10 பேர் கூட்டத்தில் அவந்தா தெரியும். உடனே சிரிப்பு வர்றது. நல்லா இருக்கீங்களா?
நல்ல ஏமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியாடி?
மனசே சரியில்லை, ஒரு மாதிரி இருக்கு.
ஏன் ஏண்டி என்ன உன் பிரச்சனை?
கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது.
சரி
வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
சரி.
சரிங்கிற
இல்ல ஏன் இல்ல? ஏன் உன் புருஷன் எங்க போயிட்டான்?
தெரியாமல் ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன். நல்லா விளையாடுவேன் தான் பார்த்தேன்.
விளாண்டானா இல்லையா?
எங்கேயோ விளையாண்டேன். 3 மாதமாக கபடி கபடின்னு வர்றேன், இப்படி தொடுறேன் போயிடுறேன்.
சரி.
கபடி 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 நான் ஏன் அப்படியே காலை தூக்கிட்டு வந்தேன்.
ஆ
காலை ஏறி டேஸ் அடிக்க போறேன்னு பார்த்தேன்.
ஆ சரி,
அவனும் அடித்த வாடு இல்லை. நானாச்சும் ரைடு வர்றேன்டான்னு வேணான்ட்டேன்.
போனியா? ஏன்?
சரி நீனாச்சும் வாடா, வந்து நடுவில் இருக்க ஒரு போனஸ் கோட்டை தொட்டுட்டு போடான்னு.
ஆ
அவன் லாபியில் காலை வச்சு ஆளை அவுட் ஆகிட்டேன்.
ஐயய்ய,
அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணி அவர் என்னை கொல்ல பார்த்துட்டாரு.
என்ன பண்ண? அவர் ஏன் தேர்ந்தெடுத்த? எப்படி?
ரெண்டு பேரும் ஒன்றா தான் படுத்திருந்தோம்.
சரி.
கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு. இந்த கட்டட வேலை பார்க்குற மாதிரியே கனவு வரவும் அவன் பாட்டுக்கு சிமெண்டை குழப்பி சாந்தி சட்டியை தூக்கிட்டேன் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போகிறேன்டு.
ஆ சரி சரி. ஐயோ,
நான் வேற சைஸாக படுத்து கிடந்தேன்.
வாட்டமா
இவன் பாட்டுக்கு சிமெண்டை குழப்பி சலுப்புனா தேப்பு கட்டையில் தேய்ச்சி விட்டு திமுசு கட்டையில் ரெண்டு இருக்கு இருக்குன்னு நங்குன்னு இருக்குன்னு நினச்சிக்க வாய் வழியாக சிமெண்ட்டு வெளியில் வந்து அவனையும் டைவர்ஸ் பண்ணி வீட்டில் சும்மா தான் இருந்தேன்.
சல்புன்னு ஆ நல்லா இறுக்கி லபக்குன்னு வந்துடும். சரி, என்னன்னு
அப்புறம் எங்கள் அப்பா தான் சொன்னார், நீ கன்னி பொண்ணு தனியாக இருக்கக்கூடாது.
கப்பு கலடல கோன்பால் ரசம் மாத்தல.
அதை நான் சொல்லணும், நீ சொல்லிட்டேன்னா அப்புறம் நான் அதுக்கு வந்திருக்கிறேன். அப்புறம் அவர் பார்த்தாரு, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு.
சரி.
யாருப்பா அப்படின்னு.
ஆ
அவன் இந்த பாம்பாட்டியான், பாம்பை வச்சு வித்த காமி பல்ல மகுடியை ஊதி,
ஆ
ஆமா,
ஏ பெரிய பாம்பு. ஆ
இவன் எப்படிப்பா என்னைய காப்பாற்றுவேன்னு.
ஆ
அவன் மகுடியை ஊதி பாம்பாட்டியாவது உன்னைய காப்பாற்றிடுவேன் அப்படின்னாரு.
ஆ பெரிய பாம்பா வச்சிருக்காரோ?
அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் ஆகுதுயா.
ஆ
அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கலை.
என்னடி ஒன்று?
நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்பைனாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன்னு.
ஆ சரி,
அவன் சொன்ன, ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புண்டேன்.
வேற வாயை வச்சு ஊதுனியா?
நீ வாய வச்சு ஊத வேண்டியதானே?
நான் விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன்.
எதுல?
அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை.
ஏன்?
அப்புறம் பார்த்தேன், காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு.
ஆ சரி.
20 ரூபாய்க்கு கட்டி சூடை வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில் வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன்.
ஆ ஆ பாம்பு படம் எடுத்துச்சா இல்லையா?
பாம்பும் க்ளோஸு, பாம்பாட்டியும் க்ளோஸு.
ஐயோ,
கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மச்சிருக்கு உசுரோட இருக்கேன் தாயில சாக வேண்டியானே வேலை. இல்லையா பாக்ஸை போட்டு அடிக்கிறீங்க? இந்த பொம்பளை ஆளுகெல்லாம் ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்குங்க.
எதுக்கு
ஏண்டி
சாமி புறக்கியா
எதுக்கு
நல்ல வேலை.
வீட்டில் சாமி புறக்குதா ஆளுக்கு வச்சு கொளுத்தி விட்டு போட்டு
நீ குடும்பத்தோட க்ளோஸ் பண்ண பார்க்குறேன்.
ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு ஐடியா சொல்லி கொடுப்பேன், வேற என்ன.
ஆ
அப்புறம் ஒரு மைச்செட்டுக்காரர் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாரு.
ஆ ஏன்
வேணான்ட்டேன். அது வேணாம், சுத்தப்பட்டு வராது.
ஏண்டி?
மைச்செட்டுக்கார கல்யாணம் பண்ண முடிச்சுக்க முதராத்திரி அன்னைக்கு ராத்திரி 7:30 மணிக்கு மைக்கை பிடிச்சி அலௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார்.
ஆ எப்படி?
அன்பார்ந்த கிராம பொதுமக்களே, இன்று இரவு சரியாக 10:30 மணி அளவில் எனக்கு முதராத்திரி நடக்கிறப்பதால் ஆங்காங்குள்ள பொதுமக்களும் முதராத்திரி ரசிகர்களும் திரளாக வருகிறது. முதராத்திரி கடிகளத்தை சிறப்பு தருமாறு. இதுக்கு எக்கோ வேற வைக்கிற மாதிரி சைஸா.
என்ன மைசூருக்காரில்?
அதனால திருவிழாவுக்கு என்ன கூட்டம், கும்பாபிஷேகத்துக்கு என்ன கூட்டம், மைக்கு அலோன்ஸ் மட்டும் பண்ணிட்டாங்க.
கிளம்பி வந்துடும்.
முதராத்திரி கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறுவாங்க.
5 ஊர் மொத்தமா அங்கேதான்.
5 ஊர் கும்பாபிஷேகத்தை இங்கே கொண்டாடிடுவாங்க. ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கிடுவேன்.
முத
சன்னெல்லாம் உடைப்பேன். டேய் என்னடா திடீர்னு உள்ளே இறங்கிடுவாங்க. என்னடா டீல் பண்ணுறேன், இறங்குடா, அப்படி இல்லைடா அப்படிடா அப்படின்னு அவங்க இறங்கி.
ஓஹோ
சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
கொண்டாடிடுவாங்க.
அடியே
ஏய்
வாடி வா.
அது யாருமா?
வாடி வாடி நாட்டுக்கடை.
ஏன் ஆளு சோடி
ஓ தோழி.
தோழி நடி
ஏய்
ஏய் இங்கே இருமா.
யாரு சும்மா
ஏய் இங்கே இரு.
என்னடி இம்புட்டு அழகா இருக்க.
உன்னைய பார்த்துட்டு அவளை பார்க்கவும் சப்புன்ற.
டேய் என்னது இருடி,
இந்தாருமா
இப்ப சொல்லுங்க.
இரு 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 வேறு.
இங்கே உன்னைய பார்த்துட்டு அவளை பார்க்கவும் சப்புன்னு இருக்கு.
சரி சரி, செஞ்சுட்டு போ.
ஏப்பா உங்களுக்கு அப்படி ஒரு கண்ணில் தோணுதா?
விடுமா, போயிட்டு போதுமா.
என்னதான் இருந்தாலும் இயற்கைக்கு மட்டும் தாண்டி.
கண்ணாடியை கழட்டியா சப்புன்னு தெரியாது.
கண்ணாடியை கழட்டியா பாப்பா?
ஆமா
இருப்பா இருப்பா, கண்ணாடியை கழட்டி பாரு.
ஐயோ
ஐயோ என்னடி
ஐயா கண்ணாடியை மாட்டியா என்னது?
ஏய் என்னடி அடி நாலாரி சிரிக்கியலா, துணிமணியே இல்லாம வந்திருக்கிய.
டேய் ஐயா, நீ கண்ணாடியை போடுறா, கண்ணாடியை போடுற.
ஓ கால் ஒரு புண்ணியம்.
கண்ணாடியை கழட்டினா மொட்டை குண்டி அடிக்கிற மாதிரி தெரியுதா?
ஏ
அப்பா நீ கண்ணாடியை போட்டுக்க சாமி.
எப்பா நீ எப்பவுமே கண்ணாடி கழட்டாத.
நல்ல வேளை வள்ளி அம்மா வரல, உள்ள நின்னுச்சு.
அம்மா
வாமா
தோட்டத்துல பாத்தி கட்டி,
தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், சோத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டிரு கெட்டிரு.
கட்டிருமே பட்டண பட்டணமே கொஞ்சம் கட்டியாக இல்லாம மனசு கட்டிரு கட்டிருமே.
சோத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு. தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
பார்த்திருக்க பார்த்திருக்க.
சிங்காரமா ஊரு இது சென்னைன்னு பேரு, ஊரை சுத்தி ஓடுதையா கூவாறு. சிங்காரமா ஊரு
சென்னையின் பேரு
ஊரை சுத்தி ஓடுதையா கூவாறு. கட்டிகளும் வாங்கி இங்கே கட்டிடங்கள் கட்டிருக்கு, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கட்டாந்தர தான் இருக்கு. கன்னி பொண்ணு கைகளிலே காசையில காத்திருக்கு, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கட்டாந்தர தான் இருக்கு. இன்னமும் கதையை சொல்லட்டுமா?
இன்னமும் கதையை சொல்லட்டுமா?
குப்பைய கூடையில் அள்ளட்டுமா?
குப்பைய கூட்டி அழட்டுமா?
புத்தரும் இங்கே பட்டணம் வந்தான் போதி மரத்தில ஏறிட்டுமா? தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், சோத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டிடு கெட்டி.
பாத்திருக்கேன் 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 கட்டணுமே.
கல்லூரிக்கு போனா
கன்னி பொண்ணு மீனா கல்லூரிய படிச்சதுல கர்ப்போனா.
கல்லூரிய படிச்சது,
கல்லூரிக்கு போனா கன்னி பொண்ணு மீனா கல்லூரிய படிச்சதுல கர்ப்போனா.
கல்லூரிக்கு போனா கல்லூரிய படிச்சதின கர்ப்பமானா. கட்சிகளும் அங்கே இங்கே கட்டிடங்கள் கட்டிருக்கு, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கட்டாந்தர தான் இருக்கு. கன்னி பொண்ணு கைகளிலே காசு இல்ல காத்திருக்கு, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கட்டாந்தர தான் இருக்கு. இன்னமும் கதையை சொல்லட்டுமா? குப்பையை கூடையில் அள்ளட்டுமா?
அல்லட்டுமா
இன்னமும் கதையை சொல்லட்டுமா?
கதையை சொல்லட்டுமா?
குப்பையை கூடையில் புத்தகம் இங்கே பட்டினம் வந்தா போது மனசுல இருக்குமா?
குப்பையும் கூட அல்லட்டுமா? தோட்டத்துல பாத்தி கட்டி
பாத்திருக்க பாத்திருக்கே.
பாத்திருக்க பாத்திருக்கேன்
தோட்டத்துல பாத்திய கட்டிட பட்டணம் பட்டணமே கொஞ்சம் கட்டிடு கட்டிடுமே.
கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு சோத்துக்குள்ள பாத்தி கட்டுற பட்டணம் பட்டணமே கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டிடும் கெட்டிடுமே.
பட்டணம் பட்டணம் கட்டிடுமே.
தன்னை நானே நானே
அந்த நட
தன்னை நானே நானே நானே
அந்த நட.
வணக்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
இவங்க யாருமா?
அம்மா தோழிமா, அப்பா வேலைக்கு செஞ்சிருக்காமா.
எவ்வளவு ஒரு அடக்கம் ஒடுக்கம்.
அடா அடா.
ஏண்டி பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலைன்னு தெரியுமா?
இந்த பீரோல சாத்துறாங்க.
ஏய்
ஏய் பொம்பளைனா எடுத்துக்காட்டா இருக்கணும்.
வேற எடுத்து காமிக்கலாமா?
ஏய்
என்ன தடி அடி அறிவு கட்டவளே, இவளவோ பெண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்காட்டா இருக்கணும்டி.
எடுத்து எடுத்து காமிக்கிறேன்,
இந்த ராஜா ராணியை பாருங்க, இவள மாதிரி ஒரு பெண்ணு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்.
எடுத்து காமிக்கிறேன்.
ஏ ஏய் போடி எங்கிட்டு.
எடுத்து காட்டுறி, எடுத்து காட்டுறி,
ஏம்மா?
புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கா, எவ்வளவு ஒரு பணிவு, என்ன ஒரு அடக்கம், இவளுடைய மண்டை அழகு, இவளுடைய கொண்டை அழகு, இவளுடைய பூ அழகு, பொட்டழகு, இந்த இடை அழகு, எல்லாம்.
சரிம்மா சரிம்மா சரி சரி கோபப்படாத.
ஏய் என்னடி இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
உருவத்தில்
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, எங்க அப்பா காட்டுல போய் கண்ணு கருத்துமா கால் பண்ண சொன்னாரா.
என்னம்மா?
காடுனா ரொம்ப பயமா இருந்துச்சுடி. காடுனாலே சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா, யானை இருக்குமா, பன்னி இருக்குமா, சிறுத்தை கூட இருக்குமா.
ஆமாம்மா, எல்லாம் சேர்ந்து பண்ணி இருக்குமா?
அது பண்ணிட்டு போயிட்டு போகுது, எல்லாமே இருக்குமா.
ஆமாம்மா.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. உனக்கு உனக்கு எப்படி அடி,
அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
யாருக்கு?
உனக்கு எப்படி?
எனக்காம்மா?
ஏய் முர்ரி, நீ வெள்ளையா இருக்கன்றக்கா காமிச்சிருவியோ?
இல்லைம்மா, இல்லைம்மா, சீச்சா அப்படிலாம் இல்லைம்மா.
ஏய் விளையாட்டுக்கு சொல்றி.
ஆமாம், இல்லைம்மா, அப்படிலாம் இல்லை. சிங்கம் இருக்கும், பண்ணி இருக்கும், பண்ணி இருக்குங்களே. சிங்கம் புலி கரடி எல்லாம் சேர்ந்து பண்ணி இருக்கு.
என்னத்தை பண்ணுச்சு? சரி அது எதே பண்ணிட்டு போகுது, நம்மளும் பண்ணாதானே வந்தோம் காவல்.
ஆமாம், சரி சரி.
கண்டிப்பாம்மா.
சரி எங்க அப்பா காடுன்னு சொன்னமே, நாங்க காவலுக்கே போடி அங்கிட்டே.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, கோவப்படாதீங்க.
ஏண்டி நீ எதுக்கு காட்டுக்கெல்லாம் நீ அஞ்சிருக்கியா? காடுனால இவ்வளவு மிருகங்கள் இருக்குமா, இந்த மிருகத்தெல்லாம் சமாளிச்சு எப்படி காவல் செய்ய போறோமேன்னு தெரியலன்னு சொல்லி எனக்கு பயமா இருந்துச்சு. ஆனா நீங்க எல்லாரும் வர்றீங்கன்னு சொல்லுமே அந்த பயம் போயிருச்சு.
ஆமாம்மா.
உனக்கு பயமே இல்லையே, ஏன் பயம் இல்லை?
ஏ
எதுக்கு பயம் இல்லை? என்னத்துக்கு பயம் இல்லை? நீ இந்த பயத்தை பத்தி எனக்கு தெளிவுபடுத்துறியா மாட்டியா? அவன் எனக்கு உயிர் தோழி, நீ மதிப்பிற்குரியவ, நீங்க தாண்டி எனக்கு தெளிவுபடுத்தணும்.
ஐயோ, என்னம்மா எப்படி பயம் இருக்கு?
என்னடி சொல்ற, வாயவே திறக்க மாட்ற.
ஏண்டி
கேட்டு மாதிரி நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி இருக்கும்போது எனக்கு எப்படி பயம் இருக்கு?
ஏ சத்தியமா சொல்றேன், உன் நெஞ்சுக்குள்ளே என்னதுன்னு சொன்னா தெரியுமே.
ஐயய்யா, இந்த நெஞ்சுக்குள்ளே பழைய துணி பந்து மூட்டதாமா.
இதைத்தான் போட்டு நசுக்கிட்டு கிடந்தேன் அவ்வளவு.
ஏ ஐயோ, எடுத்து வச்சு தொலடி. பூவே பூச்சூடவா
அட இருந்தால் பால்வார்க்கவா மசுர புடுங்கு
மனசு மயங்கும் ஆகாய தாமரை கூந்தல் கருப்பு.
அடியில் தொங்குதே
ஆஹா பாடறியே படிப்பறியே
திருப்பு ஓஹோ. வேணாம்.
ஏடறியே எழுத்தறியே.
ஏன் இட்டிலி ஏன் நீ ஏறிய
ஆஹா, உன்னை பார்க்கையில எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அச்சோ, ஏ அடடடடா,
என்னம்மா என்னமாச்சு? அடடா, பல்வேறு ஒழுங்கா தெரியுது.
ஏய் அது இல்லடி, அது இல்லடி, அது இல்லடி, இதுதானோ எனது தந்தையார் சொன்ன நந்தவனம்.
நாய் மாதிரி கூப்பிடுவாங்க, எனக்கு அந்த நினைப்பு வந்து.
ஆஹா, எங்க பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து பூத்து குலுங்குகின்றன.
மலர்களா? ஏய் மலர்களா?
என்ன வண்ண வண்ண மலர்கள் பூத்து பூத்து.
எப்பா ராசா, அந்த கண்ணாடியை கூட அம்மாட்ட.
ஏ
ஏ நீ கழட்டிடாத சாமி. ஐயோ வேணாம் வேணாம்.
எப்பப்பா அத்தோட சாகு அப்படின்றது மாதிரிதான். எங்க பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து பூத்து குலுங்குகின்றன.
அனிதா அனிதா,
ஆமா ஆமா.
ஆஹா, அடியே அங்க பார்த்தாயா?
உண்டிய இங்கே மாட்டக்கூடாது, உண்டிய மட்டும் ஆடுறது.
எங்க?
என்னம்மா மயில் தானே தோகை விரித்து ஆடுகிறது.
ஐயையோ அது மீனுப்பா.
உச்சுச்சோ, ஏ ராணி, இந்த இடத்துல மரத்துல குயில்கள் கூ கூ என்று கூவுகிறதே.
என்னம்மா?
ஐயோ
ஏ இங்க பாரு, மான் ரெண்டு துள்ளு குதிச்சு ஓடுறத பாத்தியா?
ரெண்டு மெண்டலையும் வச்சு விடிய விடிய சமாளிக்கணுமே.
ஏய் என்னடி, நம்ம நந்தவனத்துக்கு வந்திருக்கோம்.
ஏமா
மயில் ஆடுது, குயில் கூவுது, மான் ஓடுது, முயல் தாவுது, எல்லாமே உண்மை.
உருட்டுங்க உருட்டு, விடிய விடிய நம்ம உருட்டுறத உருட்டு அவங்க கேட்டு அவங்க காசு போச்சு அவ்வளோதான்.
நீரு உன்னாலதான் உருட்ட முடியல, நானாவது உருட்டிட்டு போறேனே.
ஏமா உங்களுக்கு தான் தெரியல.
ஏப்பா டேய் டேய் இரு.
ஆல்ரவுண்டுக்காரரே, ஆல்ரவுண்டுக்காரர்.
இப்ப அம்மா சொன்னதெல்லாம் தெரியுதா?
நல்லா தெரியுதுடி.
இப்ப கண்ணாடியை கழட்டி பாரு.
ஏய்
ஐயோ நீ மாட்டா கண்ணாடியை மாட்டு, கண்ணாடியை மாட்டு, கண்ணாடியை மறைச்சு.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அம்மா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்.
அதோட சாகட்டும் உருவி.
அதுவே ஏம்மா இவ்வளோ பேசு பேசுறீங்களே, ஏ என்னையா விளாண்டு போவோம்.
சரி, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. சத்தியமா உன்னை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துக்கு வந்ததுமே ஆடி பாடி ஆடணுமா?
யார் என்னன்னு என் பேர் என்னன்னு கேட்டீங்களா?
உன் பேர் என்னம்மா?
என் பேர் I love you,
I love you, I hate you, I hate you.
I love you, I love you. எங்கள் ஊர் என்ன ஊர் கேட்டீங்களா?
என்ன ஊரு?
ஃபஸ்ட்டு கிட்டவாடி ஊர் பேர்ப்பா.
சரி, என்ன ஊருமா? என்னம்மா ஊர் பேரா? உங்க அப்பா பேரு
இப்போ என்ன என் பேரை சொல்லி என் ஊரை சொல்லி கூப்பிடுங்க பாப்பா.
எப்படி? I love you கிட்டவாடி.
வர்றேன்.
நல்ல வித்தியாசமான உட்கார்ந்து யோசிப்பியோ?
ஆமாம்மா, வித்தியாசமாக இருக்கணுமா.
சரி, அதனால சந்தோஷம்.
சரி
கொஞ்ச நேரம் ஆடிப்பாடி விளையாடணும். விளையாடலாமா?
விளாண்டு கிளம்பிடுவோம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இரவினில் வந்து என்னுடைய சேலை அவனிடம் இருந்து எடுத்தான் கோவை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம்.
திருமண மாலை.
உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது உண்மையா?
இருவர் என்பதே இல்லை, இனி நான் ஒருவர் என்பதே உண்மை.
பாதி கண்களை மூடி கிடந்து பார்ப்பது இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பது இன்பம்.
ஆஹா,
பார்ப்பது இன்பம்,
பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி
ரசிப்பது இன்பம்,
பாதி பாதியாய் இருவரும் மாறி அழகு வித்தையே பண்ணி கொள்வோம். காலை என்பது கொஞ்சம் மாலை ஒன்றுதான் இன்பம்.
இனிமேல் மாலை ஒன்றுதான் காலை என்பது இனிமேல் மாலை ஒன்றுதான் என்பது.
கொஞ்சம் மாலை ஒன்றுதான். ஏய், என்ன ஆச்சு? இந்தாடி
என்னாச்சு ராணி?
தொட்டையில ஆனா குத்தி விடவா?
என்னாச்சு ராணி?
என்னடி
ராணி என்னாச்சுமா உனக்கு?
என்னடி என்ன ஆச்சு?
என்னன்னு தெரியலம்மா, ஒரு மாதிரி வாந்தியாவே வருது.
அச்சோ
மாங்காய் திங்கணும் போல இருக்கு,
அச்சோ,
சாம்பல் திங்கணும் போல இருக்கு,
சாம்பலாண்டி. ஏண்டி வேற எதுவும் திங்கணுமா?
புளிப்பு திங்கணும் போல இருக்கு, புளி திங்கணும்.
ஏய் புளிப்பு. சரி, இதுக்கு ஒரே ஒரே இது, நீ போய் மருத்துவரை பார்த்துட்டு வா. நல்ல அருமையான மருத்துவர் போ.
அவர் ஒரு ஆள் தான் பாக்கி.
இவர்கிட்ட போறது ஒண்ணுதான், போகாம இருக்கிற ஒண்ணுதான் போ. ஏய், அது என்ன குப்பை தட்டியா? ஆடை இது வேண நிலவென இழுக்கும்
ஆனந்த மயக்கம்,
அம்மா குளிரென ஒன்றிடை ஒன்று அணைப்பது
அணைப்பது பழக்கம்,
ஆடை இது வேண நிலவென இழுக்கும்
ஆனந்த மயக்கம்,
அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று
அணைப்பது பழக்கம்.
காலை நேரத்தில் இரவுகள் சொந்தம், இரவு நேரத்தில் நாமே சொந்தம். இருவர் என்பது உண்மை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனிமேல் காண போவது
மஞ்சள்
இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
திருமண மாலை.
மாலைக்கும் உரிமைக்கும் இருந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம்.
உலகம் நமக்கு ஆனந்த கோலம். இருவர் என்பதே
இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை உண்மை உண்மை.
ஒருவர் என்பது உண்மையா? ஒருவர் என்பது உண்மை உண்மை.
இவ்வளவு நினைச்சா கஷ்டமா வேற இருக்கு.
ஏமா
இது என்ன திடீர்னு வாந்தி வருதுன்னா, மாங்காய் திங்கணும்னா, புளிப்பு திங்கணும்னா, இந்த புளிப்பெல்லாம் சாப்பிடணும்னா மாசமா இருக்கவங்க தான் சாப்பிடுவாங்க.
அம்மா இவ ஆளு அழகா இருக்கல்ல, அதனால என்கிட்ட பழம் சாப்பிட்டு நினைக்கிறேன்.
இல்லடி, அவ வரட்டும்.
அம்மா
இதுக்கு காரணம் யாரு, யாரு காரணம்னு கேட்டு அவரையே அவளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதா என்னுடைய முதல் வேலையே.
ஆமா ஆமாம்மா ஆமாம்மா.
சரியா? அதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்தோமே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
என்னங்கம்மா
வர்ற சத்தம் கேக்குதே, வர்றாளோ?
அவ வரட்டுமா?
இல்ல கொஞ்சம் வழி விடுங்க, லோடு வண்டி வருது.
மாசமா இருக்க ஐயோ ஏ ராணி, என்னடி வைத்தியரை பார்க்க போனோன்னு போனா இப்படி வந்து நிக்கிற?
ஏ அப்பா,
ஏம்மா என்னம்மா இது அநியாது
என்ன
என்னடி இவ்வளவு பெரிய வயிறா இருக்கு?
ரொம்ப மேல இருக்கா?
ரொம்ப மேல இருக்கிறீ,
சரி விடு, இறக்கி கீழே வச்சுக்கோ.
ஏய் என்னடி கீழே இறங்குனா ரொம்ப வேற மாதிரி தெரியுதுடி.
ரொம்ப கீழே கிடக்கிறீ, ரொம்ப கீழே கிடக்கு.
நம்ம புள்ள ரொம்ப கீழே கிடக்கா. சரி விடு, மேலே வச்சுக்கோ.
அடியே வைத்தியரை பாத்தியா?
போனேம்மா.
வைத்தியர் என்ன சொன்னாரு?
அவர் விரலை விட்டு பார்த்தாரு.
ஏய்
எங்க
கணக்கு பண்ணி எண்ணி விரலை விட்டு பார்த்தாரு.
என்னம்மா எத்தனை மாசமா?
35 45 மாதம் ரயில்வே கணக்கு.
என்ன கணக்கு கன்றாவது இது? சரி என்ன சொன்னாரு?
இந்த மாதிரி கலட்ட சொன்னார்.
என்னத்த கழட்ட சொன்னாரு?
இது கணக்கு பண்ணி பார்த்து.
கணக்கு பண்ணி பார்த்தாரு.
ஆமாம்மா, ஆடி பாடி வேலை செஞ்சால் குழந்தை நல்லபடியாக
ஏண்டி நிற மாசமா இருக்கே.
அம்மா
பிறக்குனாரு.
ஐயோ இன்னைக்கே நாளைக்கே இருக்கு.
அம்மா நிற மாசம் கர்ப்பிணி, இவனால ஆட முடியாது.
ஆ, அப்படி ஒரு ஐயாட்ட போனதுதான் இவ்வளோ பிரச்சனை.
நான் அப்படி போய் ஐயாவோட உட்காந்து நாடகத்தை பாரு.
என்னடி சரஸ்வதி இதுக்கு காரணம் யாரு சொல்லு, அவங்களே உன்னை கட்டி வைக்கிறேன்.
வேணாம் வேணாம், நம்ம ஏன் கையில் கட்டிட்டு பனியம் போட்டிருக்கவர் தான் அது காரணம் நம்ம சொல்ல போகிறோமா?
எனக்கு அழி. அப்ப யாரும் இந்த ஊதா கலர்ல எதுவும் இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம், வெள்ளை கலர் பனியன் சேப்பு துண்டு வச்சிருப்பார்.
துண்டு சிவப்பு துண்டு எதுவும் வச்சிருந்தாங்களா? வெள்ளை கலர் பனியனா?
வெள்ளை கலர் பனியன்.
ஓ
அவர் இல்லை.
அவர்
இல்ல அவர் இல்ல. ஒருவேளை சோடா அப்படி கண்ணாடி ஏதோ போட்டிருந்தாங்களா?
அவர் இல்லை.
சரி, அதனால
இதுக்கெல்லாம் யாருக்கு காரணம்? மஞ்சள் துண்டு இடுப்பில் கட்டிக்கிட்டு பயங்கர வளர்த்தியா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை
பேட்ச் வேற போட்டுக்கிட்டு
பயங்கர வளர்ச்சியா?
பேச்சு குத்திக்கிட்டு வளர்த்தியா.
நல்லா வளர்த்தியா நல்லா செக்க செவேர்னு அவரா?
ஆ, அவர் தான்.
சரி பாப்போம், அவரே உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம்.
சரி சரி.
அவரை தேடி கண்டுபிடிக்கிறேன். யார் அந்த மாதிரி அடையாளத்துக்குரியவங்க யார் இருந்தாலும் சரி தூக்கிடுறி அவங்கள.
ஆ,
என்னமா
சரி தூக்கிடு.
ஏற்கனவே தான் தூக்கிட்டானே, அப்புறம் எங்கிட்டு?
ஏ
அம்மா எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்ன?
எப்ப ராஜா அம்மா நீங்க பார்த்து சொல்லுங்க அவளை. கண்ணாடியை கழட்டி. ஏன் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு பார்த்து சொல்லுப்பா.
பாரு,
கண்ணாடி கழட்டி.
பாரு, ஆம்பளை பிள்ளை கரெக்டாக பாரு, ஆம்பளை பிள்ளை தானே பாரு,
ஐயோ
ஐயோ
ஆம்பளை பிள்ளை தானே.
ஆம்பளை பிள்ளை தாண்டி.
லூசு பே, நீ என்னதை பார்த்துக்கிட்டு சொல்றடா பாய் பேல?
சரி, ஆடி பாடும்போது அடியா ராணி கொஞ்சம் எசகு பிசகா ஆடிடக்கூடாது. என்னாச்சு?
என்ன பிரசாத செலவு காசு கொடுக்க வந்தியா மாமா?
அப்படியா?
நல்லா இருக்கீங்களா?
ம்
போன வருஷம் பார்த்தது உங்களை, இந்த வருஷம் நான் மாசமாயிருக்கேன்.
வள்ளி
அது காரணமே நீங்க தான்.
இங்கே.
நீங்க தான் அப்படியே சொல்லாதீங்க. ஐயோ,
ஐயோ ஏ நீ காலெல்லாம் நிறமாச கர்ப்பிணி காலில் விழுகிறா பாருங்க, இறக்க சிந்தனையே இல்லையே.
அவர் தான் உன்னை ஏய் அம்மாட்ட சொல்லி உன் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க சொல்லு. ஏன் கவலைப்படுற விடு.
இங்கே வள்ளியாக நடிக்கும் அனிதாவாகிய எனக்கும், இங்கே டான்ஸாக நடிக்கும் அனிதா அவர்களுக்கும் மற்றும் எனது அருமை மைத்துனர் buffoon ஜெய ராஜா அவர்களுக்கும், காரையூரை சேர்ந்த காரையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குரூப்ஸா இதில் என்ன எழுதியிருக்காங்க?
காரையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குரூப் சார்பாக மூவரையும் பாராட்டி, தலைவர் குரூப் சார்பாக
தலைவர் குரூப்ஸா? தலைவர் குரூப் சார்பாக எங்கள் மூவருக்கும் ரூபாய் 501 அன்பளிப்பாக அளித்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்பு அளித்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த சார்பாக நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
நன்றி. காரையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குரூப் சார்பாக நன்றி. நன்றி.
நன்றி நன்றி.
பிரச செலவுக்கு எங்களுக்கு காசு கொடுத்து.
ஏய் என்னடி எங்கடி தூக்கு, என்னடி உள்பாட டிராயரை போட்டிருக்க?
எங்க கொண்டு வைக்கிற?
அம்மா இங்க பாருங்க, எங்க மாமா. ஐயோ,
கே சுப்பையா, காரையூர். அது என்ன ஊரு பக்கத்துல? ஊர் காரையூர்.
காரையூர்
சரி, கீழே எங்கிட்டு. இது என்னன்னு புரியுதா உனக்கு?
ஹார்மோனியக்காரர் இருக்கு. ஆமாம், ஹார்மோனியக்காரர் இருக்கு. அது தயவுசெய்து உங்களுடைய பெயர்களை மட்டும் சொல்லி அன்பளிப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா சரி, அதனால ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்
பறவை வந்துருச்சு.
ஆமாம்மா.
பறவையை விரட்டுறோம், ஆடுறோம்.
காரையூர் கே சுப்பையா அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
உனக்கு
அன்பளிப்பு வழங்கிய அண்ணா அவர்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
உனக்கு உனக்கு ஆடுற ஆட்டத்துல உனக்கு சுகப்பிரசவம் ஆயிரணும்டி.
பிஜேபி.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ. ஏய் ஏய் ஏய்,
என்னம்மா அது பாட்டு?
என்னடி எல்லாம் துள்ளுது?
என்ன பிள்ளை அவனா ஆடுறேன், என்ன எவ்வளோ யாரோ ஆடு.
ஏய், இது என்ன இப்படி முண்டுது?
ஆயிரம் மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஏ ஏ அப்படி ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய் ஏய் ஏய், எங்கடி பிள்ளைய காணு? ஏ பிள்ளைய காணு எங்க? ஏ பிள்ளைய காணுமே.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எப்படி
ஏய்,
இரு.
என்னடி காணா?
புள்ளைய
என்னது என்னத்த காணா?
ஏ என்ன காணோம்? ஏ உருப்படியா சொல்ல, என்ன காணோம்? ஐயோ
அம்மா நிப்பாட்டுங்கம்மா. அப்ப ராஜா அம்மா நீங்க இசைக்குள்ள அப்படி இருக்க இப்ப சொல்றீ.
இப்ப சொல்லு, என்ன காணோம்?
புள்ளைய காணோம்னு
அப்படியா? நல்ல வேளை காதுல வேற மாதிரி.
அடிவயிறு கலங்கி பின்னாடி பாரு.
என்னது
பத்தியா? புள்ள அவங்க அப்பனை நோக்கி அவங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னடி முட்டை செலந்தி மாதிரியே இருக்கு.
பத்தியா? சும்மா இருந்தாலும் புள்ள ஒன்னே தான் தேடி வர்றேன். இது காரணம் நீ தான்.
ஏண்டி தலை
காலைல பிரசார செலவுக்கு 10,000 ரூபா பணத்தை எடுத்து வை, கோயிலில் சாமியை கும்பிட்டு என்னை கூட்டிட்டு போறேன் அரவிந்த் கண் ஆஸ்பத்திரிக்கு.
ஜட அவுந்து விழுகிற அளவுக்கு நீ ஆடுறியா?
ஐயா இது
அண்ணங்களாம் தரக்கலாம் அழகான
ஏய் நீங்கடா கூத்தாண்டவர்கள் இருந்து பிடிச்சி வந்தீங்களா? ஏய் என்ன மசாலா போட்டு போயிட்டேன்.
இந்தாம்மா நீங்க வா, உன்னையும் பரிசோதனை.
ட்ரிபிள தூக்கி
ஐயோ
அவனை எழுப்பிடுப்பா.
ஏய்.
ஐயோ அவன் தூங்கிட்டான்.
அம்மா நம்ம இடம் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமான இடம்.
அம்மா நம்ம கடைசியில இதுதான் மிச்சம்.
யாராவது வரி இருந்தாங்கன்னா எங்கிட்டு வரி?
அவர் தான் கால் மேல கால் போட்டு படுத்து கிடக்குறாரு.
ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை கண்ணுக்கிறத பார்க்கணும்ல.
சரிங்கம்மா,
அப்ப யாராவது வந்தாங்கன்னா படிவான முறையோட ஆசீர்வாதம் வாங்கணும். பிறகு என்னையும் கூப்பிடுங்க.
அப்படியே ஆகட்டுமா?
ஆளுக்கு ஒரு பக்கமா பார்க்கலாமா?
சோ.